வணக்கம். நம்ம இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் ஜாதகத்தின் முழுமையான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அஇஅதிமுக எனும் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை சிறப்பாக வழிநடத்தி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஐந்துக்கும் மேற்பட்ட முறை செயல்பட்டு மக்களின் நெஞ்சில் நீங்காத இடம் பிடித்து கட்சியையும் ஆட்சியையும் சிறப்பான முறையில் வழிநடத்தி ஒரு நல்ல திறன் படைத்தவராக மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நெஞ்சில் அனைவரின் நெஞ்சிலும் நீங்காத இடம் பிடித்தவர். திரு எம்ஜிஆர் அவர்கள் விட்டுச் சென்ற இடத்தை, குருவிட விட்டுச் சென்ற இடத்தை சிறப்பாக இவர் வழிநடத்தி சென்று பல்வேறு போராட்டங்களையும் சட்ட சிக்கல்களையும் கடந்து வாழ்வில் எவ்வாறு முன்னேற்றமான நிலை அடைந்தார் என்பதை பார்க்கலாம். அவருடைய கிரக அமைப்புகளும் அவருடைய கிரக சேர்க்கைகளும் எவ்வாறு அவருக்கு வாழ்வில் ஒரு உச்சநிலை அடைவதற்கு காரணமாக இருந்தன என்பதை பார்க்கலாம். அவர் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் பிறந்தது மிதுன லக்னம், பிறந்த ராசி சிம்ம ராசி. அவருடைய இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக உள்ள காரணத்தினால் அவர் இளமை காலத்தில் குடும்பம் சம்பந்தப்பட்ட அதிக பிரச்சனையை சந்தித்திருக்க நேரிடலாம். மற்றும் ஐந்தாம் இடம் கேது, இவர் தந்தை சார்ந்த பிரச்சனைகளை, தந்தை சார்ந்த கவலை அமைப்புகளை, இவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை குறிப்பிடுகின்றது. அதேபோல இவர் மூச்சு சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான அமைப்புகளும் உள்ளன. அதேபோல பதினொன்றாம் இடத்தில் ராகு, மூத்த சகோதரர் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது அவர் இவரை நினைத்து கவலை கொள்ளும் அமைப்பு இந்த ஜாதகத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஏழாம் இடத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் குரு ஆட்சியாக இருந்தாலும் ஏழாம் இடம் என்பது கணவர் மற்றும் நண்பர்களை குறிக்கக்கூடிய இடமாக உள்ள காரணத்தினால் அவருக்கு குரு இருக்கும் இடத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து பிறகு அதை சரி செய்வார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதன் காரணமாக இவர் திருமணம் என்னும் பந்தத்தில் ஈடுபடாமல் நண்பர்கள் மூலமாகவே நண்பர்களின் துணை கொண்டு இவர் தான் கொண்ட உயரிய நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் துணை கொண்டு தமிழக முதலமைச்சராக மற்றும் மக்கள் நம்பிக்கை பெற்றவராக இருந்தார். அவர் பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது அவர் இயற்கையாகவே பொது சேவை மற்றும் மக்கள் நல்வாழ்வு சார்ந்த சமூக அமைப்புகளில் ஈடுபாடு கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு கிரக சேர்க்கை அமைப்பை பொறுத்தவரைக்கும் இவர் அழகு பிரியராகவும் ஆடை அலங்கார பிரியராகவும் இருந்துள்ளார். அதேபோல இவருக்கு அழகான வட்டமான முக சந்திரன் செவ்வாய் சேர்க்கை அழகான முக அமைப்பை தருகின்றது. அதேபோல சூரியன் புதன் சேர்க்கை அமைப்பு உள்ள காரணத்தினால் இவருக்கு தெளிந்த அறிவு, கூர்மையான ஒரு சிந்தனை கொள்ளும் திறன், நல்ல முதிர்ச்சியான பேச்சுத்திறன் ஆகியவை சிறப்பாக உள்ளன. மூன்றாம் அதிபதி ஒன்பதிலிருந்து வருவதும் கூட இவர் பல்வேறு மொழிகளை கற்றுணர்ந்தவராக, நல்ல ஒரு பேச்சுத்திறன், கலைத்திறன் மற்றும் திறன் மேம்பாடு கொண்டவராக இருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. அவ்வாறே இவர் லக்னாதிபதி மற்றும் நாலாம் அதிபதி ஒன்பதிலிருந்து வருவது, புதன் வக்ரமாக இருப்பதும் இவர் இளமையிலேயே கலைநாட்டம் கொண்டவராக இருக்கின்றார். கலைத்துறை சார்ந்தும் நான்காம் அதிபதியான தாய் மூலமாக கலைத்துறையில் ஈடுபடுத்தப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இவருக்கு மூன்று மற்றும் ஒன்பது பதினொன்று பார்வை இருப்பதனால் இவர் கலைத்துறை, அரசியல் மற்றும் மூன்றாம் இடத்திற்கே உரிய சட்டம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட மற்றும் எதிரிகளை சமாளிக்கும் திறனமைப்பை இது குறிப்பதனால் மற்றும் பதினொன்றாம் அதிபதி மூன்றிலிருந்து வருவது இவர் ஆட்சி காலத்தில் தமிழ் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக மக்கள் பாதுகாப்பாக இருந்தனர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதேபோல இவர் ஆட்சி காலத்தில் தான் மக்கள் நல திட்டங்கள், குறிப்பாக சொல்லப்போனால் இலவச மேம்பாட்டு திட்டங்கள், அம்மா சார்ந்த உணவு திட்டங்கள், அம்மா மடிக்கணினி போன்ற பல்வேறு திட்டங்கள், அதேபோல ஐந்து பத்து தொடர்பு இருப்பதன் காரணமாக குழந்தை மேம்பாட்டு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டங்கள் மற்றும் இவர் அனைவராலும் அன்பாக அன் அம்மா என்று அழைக்கப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. மூன்று பத்து மூன்று பதினொன்று மற்றும் ஒன்பது இணைவு மற்றும் ஐந்து பத்து இணைவு இவருக்கு சிறப்பாக இருப்பதன் காரணமாக இவர் அரசியலமைப்பை உச்சநிலையை தொடுவதற்கு அது காரணமாக அமைந்தது. அதே நேரம் ஆறாம் இட அதிபதியான செவ்வாய் மூன்றில் வக்கரமாக இருப்பது இவர் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சட்டம், வழக்கு, எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகம் சந்தித்துள்ளார். மற்றும் எட்டாம் இடம் அதிபதி சனியும் சுபத்துவமாக இல்லாத காரணத்தினால் இவர் சனி திசையில் தான் மரணம் ஏற்படும் நிலைக்கு எடுத்து சென்றது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. எட்டாம் இட அதிபதி இரண்டில் வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. அதேபோல பத்தாம் இடத்துக்குரிய கேதுவும் சரி, பத்தாம் அதிபதியான குருவும் ஏழாம் இடத்திலிருந்து வருவது இவர் ஆயுள் அமைப்பு சற்று குறைவாகவே உள்ளது என்பதை காட்டுகிறது. மற்றபடி இவர் மக்கள் நல்வேறு பல்வேறு பணிகளை செய்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து சிறப்பான ஆட்சி அமைப்பை கொடுத்து ஒரு அனைவருக்கும் முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக திகழ்ந்து ஒரு அயன் லேடி என்னும் பெயரை பெற்றவராக இருந்தவர் என்பது மாற்றுக்கருத்தே இல்லை. இவருடைய ஜாதக அமைப்புகள் அனைத்தும் யோக அமைப்பாக, சிறப்பான அமைப்பாக இவருக்கு புகழும் கௌரவமும் கிடைக்க காரணமாக அமைந்தது. மீண்டும் மற்றும் ஒரு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.